ஆத்தூர் தொகுதி பாறைப்பட்டி ஊராட்சியில் குடிநீர் திட்டப் பணிகளை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்.
ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் ரூபாய் 2,83,00,000 குடிநீர் பணி மற்றும் கனிம நிதியின் கீழ் பள்ளி கட்டிடம் ஆகிய பணிகளை திறந்து வைத்து வருகை புரிந்திருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள முன்னாள் மாவட்ட ஊராட்சி தலைவர், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர், முன்னாள் ஊராட்சி தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், அனைத்து பொதுமக்கள் அனைவரையும் வருக வரவேற்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வட்டாட்சியர், அனைத்து துறை அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இப்பொழுது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் இவ்விழாவில் வாழ்த்துரை வழங்கும் அன்புடன் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உனக்காண்டி தான் இவங்களை எடுக்கணும், இல்லை பேச
பாறைப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட அருமை பெரியவர்களே, எங்களை பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அருகாமையிலிருந்து வருகின்றிருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, நம்முடைய மாவட்டத்தினுடைய திட்ட அலுவலர் சகோதரி திலகவதி அவர்களே, அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, நம்முடைய மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களே, தம்பி நடராஜன் அவர்களே, காங்கேயன் அவர்களே, மற்றும் இங்கே வீற்றிருக்கிற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ராமன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் முருகேசன் அவர்களே, மற்றும் உள்ளாட்சி மன்றத்தினுடைய நம்முடைய பாறைப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் அருமை தம்பி பாலாஜி அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் நம்முடைய பெருமதிப்புக்குரிய காணிக்கசாமி அவர்களே, மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகளே, பெரியவர்களே, அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பாறைப்பட்டி கிராமத்தில் குடிநீர் பிரச்சனை என்பது இப்பொழுதல்ல, நேற்றல்ல, பல காலகட்டங்களில் அப்பப்போ அந்த போர் போடுறது, தண்ணி விடுறது, அப்படியே காலம் கடந்து போச்சு. ஒரு காலகட்டத்தில் நான் இந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக வந்த உடனே நம்முடைய ஆத்தூர், அக்கரைப்பட்டி, மல்லியாபுரம், ஆத்தூர் எல்லாம் ஆத்தூர் தண்ணி தான் குடிக்காங்க. பக்கத்தில் இருக்க உட்பட கிராமம் பூரா தண்ணி ஆத்தூர் தண்ணி கிடைக்குது. ஒரு காலகட்டத்தை போன முறை அமைச்சராக இருந்த பொழுது சிரத்தை எடுத்து நம்முடைய வீரக்கல் பஞ்சாயத்துக்கு கொண்டு வரணும்னா நம்ம அதை கொண்டு வரணும்.
கொண்டு வந்தோம்னா ஒரு திட்டத்தை கொண்டு வரையில அதில் நிறைய இடர்பாடுகள் இருக்கிறது. அதை செயல்படுத்துறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னா அதில் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். டேங்க்ல எடுத்துட்டு போறாங்க, நம்ம அதில் வந்து எடுத்துட்டு போறாங்க, பக்கத்து ஊர்ல போய் தண்ணி எப்படியாவது எடுத்துட்டு போறாங்க, வண்டியில எடுத்துட்டு போறாங்கன்னா அது மாதிரி எடுத்துட்டு போவாங்க. அப்போ மாட்டு வண்டி வச்சிருந்தாங்க. சிட்டைக்கோட்டையில் பூரா மாட்டு வண்டி இருந்துச்சு நிறைய, அந்த குழுவை வண்டிகள். அதுக்கு பின்னாடி நான் வந்து ஒரு முறை இந்த சவுந்தர வண்டியெல்லாம் வந்திருக்காங்க. அப்போ உடனே நம்ம வந்து ஒரு கூட்டு டேம்ல இருந்து இங்கேருந்து ஆத்தூர்கிட்ட இருந்து கட் பண்ணி கொடுக்குறோம்னு கொடுப்பான். கொடுத்தது ஒரு நிறைவே வரல. அப்புறம் கோசிமணி அவர்கள் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக வந்த உடனே சித்தையங்கோட்டைக்கு அணையிலிருந்து ரெண்டு ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து அழகுநாச்சிபுரத்தில் ஒரு டேங்க், லட்சுமரத்தில் ஒரு டேங்க் கட்ட பின்னாடி தான் சித்தையங்கோட்டையில் தண்ணியை நம்ம குடிக்க முடிச்சு. அதான் உண்மையான வரலாறு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 500 சுற்றம் பேரூராட்சி இருக்கு. குடிநீர் பஞ்சமில்லாத ஒரே ஒரு பேரூராட்சி சித்தையங்கோட்டை பேரூராட்சி நீங்க மறந்துடக்கூடாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கும் அணையில தான் தண்ணி அருகாமையிலே கிணற வைத்து, ஏன்னா நம்ம இருக்கிறது நம்ம முதல் ஊர் இருக்க, நமக்கு குடிக்க தண்ணி கிடைக்கிற ஒரு ஆதங்கம் எல்லாரும் மனசு இருந்துச்சு. ஆனால் கேட்க மாட்டாங்க, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. தண்ணி இல்லை, அந்த வசதி இல்லை, இந்த வசதி இல்லை, எங்கள் ஊருக்கு இந்த வசதி தான் இல்லை அப்படின்னு யாரும் நம்முடைய பாறைப்பட்டியில் இருக்கின்ற மக்களும் சரி, இந்த பஞ்சாயத்தில் இருக்கின்ற மக்களும் சரி, பண்ணமட்டியாக இருந்தாலும் எந்த கிராம மக்களும் இதுவரை இடத்தில் கோரிக்கையை எதற்காக வைத்ததில்லை. காரணம் ஒரு அன்பின் காரணமாக நிச்சயம் நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க மனசுல இருந்துச்சு. அது தீவிரமா நம்ம கட்சியினுடைய செயலாளர்கள் எல்லா பேரும் இங்க எல்லாம் பணியாற்றினாங்க. இப்ப இந்த முறை நம்ம உடனே வந்து இந்த திட்டத்தை ஒரு கூட்டு குடிநீர் திட்டமாக கொண்டு வந்து பாறைப்பட்டி வண்ணம்பட்டி கொடுக்க வேண்டும் என்று ராமநாதபுரம் அதெல்லாம் கொடுக்கணும்னா தண்ணீர் எங்கெங்க போகுது வருதுங்கிறதெல்லாம் நம்ம பராமரித்து கண்டிப்பாக கொடுக்கணும். பாறைப்பட்டி பொறுத்தவரை நிறைய பாறை பகுதிகள் இருக்கு, மேடு இருக்கு, பள்ளம் இருக்கு. அதை மட்டும் நம்ம சரி பண்ணி மேட்டுக்கு போகாம தண்ணி இருந்துச்சுன்னா அந்த பகுதிகளை பூரா தண்ணீரை சரி செய்து கொடுத்தோம்னா நமக்கு வந்து இன்னும் நல்லா கிராமத்து மக்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஆக இன்றைக்கு நான் நேரத்தான் சொன்னேன், நடராஜிட்ட முந்தானத்து நைட்டு யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முழுசா நான் வந்து எனக்கு திருப்தி அடையலை. இருந்தாலும் நான் திருப்தி அடைகிற வரைக்கும் என்னுடைய செயல்பாடு கண்டிப்பாக இருக்கும். அது ஏதோ இன்றைக்கு பதவிக்காக அல்ல, பதவி இருந்தாலும் இல்லை என்றாலும் எப்பொழுதும் உங்களோடு பயணிக்கக்கூடியவனாகத்தான் கடைசி மூச்சு இருக்கின்ற வரை இருந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு மன திருப்தி எப்படி ஏற்படும் என்பது எனக்கு தெரியாது.
அதனால இன்றைக்கு எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் எனக்கு இங்கிருந்து சென்னைக்கு போறேன், மீட்டிங் அட்டன் பண்றேன், எப்பயும் போல விழா இதுல மீட்டிங் எல்லாம் எல்லா விவரங்களும் எனக்கு கத்துப்படியா இருக்கும், அதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த அளவுக்கு மனநிலை ஒரு நிலையில் இருக்கிறது. ஆக எதை பற்றியும் நமக்கு கவலை இல்லை. என்ன ஜெயமணி, அதுதான் அதை மாதிரி தான் வாஞ்சியா இருந்தாலும் எல்லாரும் அது இருந்தாலும் பதவி இருந்தாலும் இல்லையானாலும் ஒரு மனநிலை தான் இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை. யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பதவினா வரும் போகும், அது வந்து ஒண்ணும் இல்லை. பணம் வந்து எப்பயுமே யாருக்கும் இருக்காது, அது திட்டவட்டமா நினைச்சுக்கோங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. அதுக்காக வேண்டி வந்து பணம் இல்லாம வாழ முடியாது, அது வேற விஷயம். அது அவசியம், அது ஒரு செய்தி அவசியம், ஒரு சின்ன காரணம் தான் தவிர. ஆக எப்பயும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், எல்லா திட்டங்களையும் கொண்டு போய் அமைச்சர்கள் சேர்க்க வேண்டும், எல்லா மக்களுக்கும் நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று கூட நான் இரவு ஒரு அருந்ததி வீட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு, திருமணத்திற்கு எதிர ஏதோ ஒரு நிகழ்ச்சி, அவங்க வீட்டில் அந்த நிகழ்ச்சி திருமணத்தில் காதல் விழா, அது போயிட்டு வரையில அந்த மெம்பர் சொல்லிச்சு, இந்த மாதிரி எனக்கு சுடுகாடை நீங்க விலைக்கு வாங்கி கொடுத்தீங்க, காம்பவுண்ட் கட்டணும், அது கட்டணும், அது கட்டணும்னாங்க. அப்புறம் நான் இரவு வந்து அது ஆரியநல்லூர் ஊராட்சியில் வந்து உடனுக்குடனே நம்ம இங்க இருக்காங்கல்ல பிஓ, அவங்ககிட்ட சொல்லி உடனே அந்த காம்பவுண்ட் எல்லாம் கட்டி போர் போட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து அதுக்கு பாதை ரோடெல்லாம் போட்டு கொடுக்க சொல்லிட்டேன். பூரா எல்லாம் அதாவது கடைசியில மனுஷன் நிம்மதியா சுடுகாட்டுக்காக போறோம். மற்ற பக்கம்லாம் போக முடியல, அவன் போகல தடங்கள்லாம் போகணும். பல இடங்கள்ல சண்டை, எத்தனையோ இடங்கள்ல இது வழி போகக்கூடாது அது வழி போகக்கூடாதுங்கிற பிரச்சனை இருக்கு. நம்ம பிரச்சனைகளை பூரா மனசுல வச்சு அவங்கவுங்க என்ன விரும்புறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நாம் எதையும் சாதிக்கலாம். வேற எந்த ஆட்சி இருந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. ஏன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. கேட்கக்கூடிய ஆட்சி, அதை மதிக்கக்கூடிய ஆட்சி, மக்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சி, ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் இந்தியாவிலே அது திராவிட முன்னேற்ற கழக தளபதியாருடைய அரசு என்பதை மட்டும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த அரசு யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய அரசாக, செயல்படுத்தக்கூடிய அரசாக, திரும்பி பார்க்கக்கூடிய அரசாக, யாரை மறந்து விட்டாலும் திரும்பவும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அரசாக நிச்சயமாக இருக்கும். அதான் இன்னைக்கு ஸ்கூல்ல கூட ஒரு பொண்ணு கேட்டுச்சு, நம்ம ஸ்கூல்ல எலிமெண்டரி ஸ்கூல்ல பில்டிங் திறந்து சொன்னாங்க.
அப்ப குழந்தையெல்லாம் நிற்கிறது, நீங்க பார்க்க போறீங்களே அப்படின்னா, சரி போய் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டு வந்தேன். வேற ஒண்ணும் கேட்கல, ஒரே ஒரு பாப்பா கேட்டுச்சு. நான் 12க்குள்ள நான் வெளியூர் படிக்க வேண்டியிருக்கு, எனக்கு பாரப்பட்டியிலே எங்களுக்கு 12th வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்டுச்சு. ஆக அந்த அளவுக்கு விழிப்பு இருக்கு. இப்போ குழந்தைகிட்ட எதுவும் தெரியாதுன்னு நீங்க நினைச்சாதீங்க. நம்மளை விட விழிப்பா நம்ம பிள்ளைய குழந்தைய இருக்கு, அதைத்தான் பார்க்க முடியுது. ஏன்னா வெளியூர்ல போய் படிக்கிறோம், சின்னாலப்பட்டியில படிக்கிறோம், திண்டுக்கல்ல படிக்கிறோம். ஆத்தூர் ஒரு காலத்துல ஆத்தூருக்கு தான் போவாங்க, பாறைப்பட்டி எல்லா பேரும் இங்க இருக்கவங்க மேலே இருக்கிறவங்க ஆத்தூருக்கு தான் வந்து படிச்சு நம்ம வந்து அதை செயல்படுத்துவதில் நமக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லை. ஏன்னா நம்ம அரசாங்கம் இருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம அதை செயல்படுத்துவதற்கு வேண்டிய நடவடிக்கை மேற்கொண்ட பணிகள் தொடர்ந்து எதற்கு சொல்லி என்றால் அந்த பணிகள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது, இன்னும் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. என்னென்ன விட்டு போயிருக்கோ அதையெல்லாம் இப்ப ஊராட்சி மன்றங்களுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது என்று எண்ணக்கூடாது. நாம் மீண்டும் அவையெல்லாம் எடுத்து எல்லா ஊராட்சிகளிலும் நிறைவேற்ற வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய இயக்கத்தினுடைய பிரதிநிதிகள், உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகளுக்கு பொறுப்பு இருக்கிறது. ஒருவருக்கொருவர் என்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை விழிப்புணர்ச்சியோடு மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல ஒரு வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதில் நம்ம பிஓ அவர்களும் மற்றும் இந்த போறதா இருந்து இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் அமைச்சு கொண்டு வரணும்னு கோரிக்கை இருக்கு. அதற்கு இது காலம் இல்லை. கண்டிப்பா 26ல அரசு வந்த பின்னாடி அதை பற்றி நம்ம ஆய்வு செய்து, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் செய்யலாம்னு, அதுக்கு இப்ப தருணம் இல்லாம இருக்கு. ஏன்னா மத்திய அரசுடைய நிதி ஆதாரங்கள் மாநில அரசுக்கு குறைவாக இருக்கிறது. இப்ப தேர்தல் அடுத்த வருஷம் இருக்கு. இப்ப செய்யக்கூடிய பணிகளை உறுதியாக செய்யலாம். என்னன்னா இப்ப கூட நான் சொல்லியிருக்கேன், மல்லையாபுரம் கம்மாயை ஆழப்படுத்தி அதுக்கு வர்ற வாய்க்கால சிமெண்ட் வாய்க்கால் போட போறோம், அது உறுதியாயிடுச்சு. ஏன்னா அரசாங்கத்துக்கு அந்த திட்ட மதிப்பீடு எல்லாம் போயிருக்கு. நான் என்ன நினைச்சேன், அங்க இருக்க குளத்துல ஆழப்படுத்தி ஒரு வாய்க்காலை கொண்டாந்து தண்ணி விட்டோம்னா ஒருவேளை வந்து பாறைப்பட்டி வரைக்கும் நிலத்தடி நீர் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா கூட வாழையாத்தா இங்க இருந்து மல்லையாபுரம் வரைக்கும் வாழையாத்தா இருக்கு ஒரு காலத்துல. இப்ப வந்து நமக்கு வந்து நிலத்தடி நீர் கிடைப்பதற்காக இவர் வந்து கம்மாய் பணம் இருந்தாலும் அரசு இருந்தாலும் ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதில் எவ்வளவு தடங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த ரோடு போடுறதுக்குள்ளே எத்தனை பிரச்சனைகள் வந்துச்சு. இப்ப கண்டமேட்டிக்கு கண்டமேட்டி கப்சால்பட்டில இருந்து எல்லாரும் அந்த ரோட்ல போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த விழாவில் கலந்து கொண்டதில் நான் பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.